வணக்கம், நான் உங்களோட பாரதி பேசுகிறேன். இன்னைக்கு இருபத்தி ஏழாவது நாள், அதாவது என்னைக்கு நவம்பர் ஒன்றாம் தேதி நடந்த எபிசோடை பற்றி தான் பார்க்க போகிறோம். ரொம்ப நாளைக்கு அப்புறமேட்டு ஒரு பிக் பாஸுடைய சனிக்கிழமை எபிசோடை பார்த்து ஒரு மன திருப்தியோடு பேசுகிற முதல் வீடியோ வந்து இதுதான். இந்த இருபத்தேழு நாளில் இன்றைக்கி தான் மன திருப்தியோட ப்ரோக்ராம் பார்த்து வந்திருக்கேன். ரொம்ப ரொம்ப சந்தோஷமாக இருந்துச்சு. ஒரு ஹோஸ்ட்டாக விஜய் சேதுபதி தன் வாழ்க்கையிலேயே உருப்படியாக பண்ண முதல் ப்ரோக்ராம் வந்து இதுதான் என்னை பொறுத்த வரைக்கும். ரொம்ப வெளிப்படையாக ரொம்ப மனசு விட்டு நிறைய விஷயங்கள் வந்து கேள்வி கேட்டிருந்தாரு. ரொம்ப ரொம்ப நல்லா இருந்தது. இந்த திவாகர் வந்து தராதரம் அப்படிங்கிற வார்த்தையை பயன்படுத்துறதா இருக்கட்டும், அதே மாதிரி வந்து பார்வதி வந்து எதுக்கு கத்திட்டு இருக்காங்க அப்படிங்கிறதா இருக்கட்டும், ஒரு பத்து நிமிஷங்களை வந்து விஜய் சேதுபதி கத்தல் அப்படிங்கிற விஷயத்தை பற்றி ரொம்ப டீட்டெயிலாக பத்து நிமிஷம் இருபது நிமிஷத்துக்கு மேலே இருக்கும், அதை பற்றியே பேசி பேசி இவங்களை போட்டு புஷ் பண்ணி என்னென்ன சொல்ல முடியுமோ எல்லாத்தையும் சொல்லி முடிச்சிட்டார். அந்த அளவுக்கு கத்திருக்காங்க. நம்மளும் நிறைய வீடியோ சொல்லியிருக்கோம், எதுக்கு கத்துறாங்கன்னே தெரியல, எதுக்கு கத்துறாங்கன்னே தெரியல. இவங்க என்ன நினச்சிட்டாங்கன்னா கத்துறது தான் கண்டென்ட் அப்படின்னு நினச்சிட்டாங்க. அது இல்லை, நீ எதுக்கு பேசணுமோ எதுக்கு சத்தம் போடணுமோ அதை வந்து நியாயமாக பண்ண அது பேர் தான் கண்டென்ட் அப்படிங்கிறதே உள்ளுக்குள்ளே இருக்க பல பேருக்கு புரியாமல் இருந்ததை விஜய் சேதுபதி புரிய வைக்க முயற்சி பண்ணியிருக்காரு. இதை எந்த அளவுக்கு இவங்க புரிஞ்சிருக்காங்க அப்படிங்கிறத நம்ம பொறுத்துன்னு தான் பார்க்கணும். இன்னொரு பக்கத்து வந்து பார்த்தீங்கன்னா திவாகருக்கு வந்து எவ்வளவோ சொல்லிட்டு இருக்காங்க, கிளிப்பிள்ளைக்கு சொல்கிற மாதிரி ஒவ்வொரு விஷயத்தையும் பின் பாயிண்ட் பண்ணி சொல்லிட்டு இருக்கிறாங்க. என்னாலும் நாமினேஷன் ப்ராசஸ்க்குள்ளே வரல, நாமினேஷன் வந்திருந்தால் கூட ஏதோ ஒரு காரணத்தை வச்சு வெளியே தள்ளிடலாம், ஆனால் நாமினேஷனுக்குள்ளேயே அந்த ஆள் வராமல் அளவுக்கு சூழ்நிலையை உருவாக்கிட்டாங்க. எல்லாத்தையும் கார்னர் பண்ணி உட்கார வச்சுருக்காங்க. ஒரு குறிப்பிட்ட ஆட்களை மட்டுமே சர்வே பண்ணுறதுக்கான இடத்த நோக்கி தான் பிக் பாஸ் நகர்ந்துட்டு இருக்குது அப்படிங்கிறத எல்லாருமே உணர்ந்திருக்கிறாங்க. ஸோ இப்போ கலையரசன் வெளியே போனதுக்கு உண்டான காரணம் வந்து இவங்க எந்த குரூப்லேயும் வராமல் இருக்கிறது மெயின் காரணம். பிக் பாஸ் உடைய நிறைய ரூல்ஸுகளை வந்து மீறி கலை நடந்துகிட்டு இருந்தது ஒரு காரணம், கெட்ட வார்த்தை பேசுனது காரணம். எல்லாருமே பேசியிருக்காங்க, பட் ஆனால் அந்த பையன் கொஞ்சம் அதிகமாக பேசியிருக்கான் போல இருக்குது. அதனால் பெரிய இஷ்யூ நோக்கி தள்ளிடுச்சு. அதுக்கப்புறமேட்டு இந்த கலை யாரது கனி, சபரி, எஃப்ஜே, பிரவீன், அப்புறமேட்டு வினோத், இவங்க எல்லாத்தையுமே வந்து அவர் பின் பாயிண்ட் பண்ணி கேள்வி கேட்டது ரொம்ப நல்ல அழுத்தமான விஷயம் தான். திவாகர் பண்ணது தப்பான விஷயமா இருக்கலாம். அவர் வந்து என்ன ரீல்ஸ் பண்ணுறாரு அப்படின்னா அந்த ஆள் பாட்டு தனியாக பண்ணியிருக்காரு, உங்களுக்கு என்ன அதில் வந்து பிரச்சனை வருது அப்படின்னு பிரவீனையும் வந்து வினோத்தையும் கேள்வி கேட்டது ரொம்ப ஞா வாஸ்தவமான பிரச்சனை தான். இவங்களுக்கு என்னென்னா, நான் ஆல்ரெடி நம்ம ஒரு வீடியோவில் கூட நானும் சொல்ல சொல்லியிருந்தேன் என்னென்னா, திவாகர் பண்ணது கிறுக்குத்தனமாகவே இருக்கட்டும், அந்த கிறுக்குத்தனத்தை அவன் பண்ணிக்கிறாங்க, அது வந்து ஆடியன்ஸ் பார்க்குறாங்க, ஆடியன்ஸுக்கு பிடிக்கலன்னா அவன் ஓட்டு போட்டு வெளியே தள்ள போகிறாங்க. உனக்கு என்ன பிரச்சனை? ஒன்று நீ அந்த மாதிரி பண்ணுறதா இருந்தால் பண்ணு, இருபத்தி நாலு மணி நேரம் டைம் இருக்குது, டாஸ்க்கு பண்ணுறதை தவிர மீதி எல்லா நேரமும் வந்து சும்மா தான் இருக்கீங்க. சும்மா உட்காந்துருக்குது அந்த ஆள் ஏதோ ஒன்று உருட்டிட்டு இருக்கட்டுமே, அட்லீஸ்ட் ப்ரொமோலேயாவது வந்துட்டு போட்டோம் அப்படிங்கிற மனநிலையில் அந்த ஆள் பண்ணுறான். இவங்களுக்கு என்னென்னா, இந்த ஆள் கிறுக்குத்தனமாக பண்ணி வந்து ப்ரொஜெக்ட் ஆகிட்டானா நம்மளும் அந்த மாதிரி கிறுக்குத்தனம் பண்ண வேண்டிய அவசியம் ஆயிருமோ அப்படிங்கிற ஒரு பயத்தில் வந்து இவனுங்க எல்லாருமே வந்து தடுமாறிட்டு இருக்கிறாங்க. அதான் அங்கே இவங்களுடைய பிரச்சனை. நீ பீட் பாக்ஸ் பண்ணிட்டு இருந்தால் எத்தனை நேரம் பண்ணுவ? இல்லை கானா பாட்டு பாட்டு பா பண்ண எவ்வளோ பாட்டு பாடுவேன்? பிக் பாஸ் ஆல்ரெடி சொல்லிட்டாரு, கானா பாட்டு வேணும், இது வேணும், அது வேணும்னு. நீ பண்ணுற என்ன? ஏற்கனவே டிவியில் வர பாட்டு, ஏற்கனவே சினிமாவில் பார்த்த பாட்டு தான் நீ பாடிட்டு இருக்கிற. அது எத்தனை நாளைக்கு வந்து ஆடியன்ஸ் ரசிப்பாங்க? நீ எவ்வளோ நேரம் பாட முடியாத? சினிமா பாட்டு எவ்வளோ நேரம் பாடுவேன்? ஒரு மணி நேரம் பாடலாம், ரெண்டு மணி நேரம் பாடலாம். மற்ற நாளில் என்ன பண்ணுவேன்? ஒரே விஷயம் தான், தனக்கு உண்மையாக இருக்கிறவன் தான் பிக் பாஸில் தனக்குன்னா தன்னுடைய கேரக்டருக்கு உண்மையாக இருக்கணும். அதுதான் வந்து ஃபஸ்ட் இம்பார்ட்டன்ட். அந்த கேரக்டர் மற்றவங்க ஏற்றுக்கிறாங்க ஏற்றுக்கல அப்படிங்கிற விஷயத்தை தாண்டி அதில் வந்து ஸ்திரத்தன்மையோடு நிற்கணும். ஸ்திரம்னா ரொம்ப எப்படி சொல்கிறது, ரொம்ப கான்ஃபிடென்ட்டாக அந்த கேரக்டரில் வந்து நிற்கணும். டாக்ஸிக்கான மன இப்போ வந்து இது கூட சொன்னாங்கல்ல, பிக் பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா இவங்க எல்லாமே வந்து என்ன சொல்கிறாங்கன்னா, இவங்க ஒரு ஃபார்மேட்டை வந்து யோசிச்சு வச்சுக்கிட்டு அந்த ஃபார்மேட்டுக்குள்ளே இருந்துட்டு வந்து கேம் ப்ளே பண்ணலாம் அப்படிங்கிற ஒரு மனநிலைக்குள்ளே இருக்காங்க. இவங்க என்ன நினச்சிட்டு இருக்காங்கன்னா, வீட்டுக்குள்ளேயே ஒரு பிளான் போட்டுக்கிட்டு இந்த மாதிரி ஒரு மனநிலைக்குள்ளே வந்து வச்சுக்கிட்டு நம்ம பண்ணலாம். பிக் பாஸ் வந்து பார்த்தீங்கன்னா டூடு கூப்பிட்டோம்னா நம்ம வித்தியாசமாக தெரியும். அதே மாதிரி வந்து தலைன்னு கூப்பிட்டா வித்தியாசமாக தெரியும். ஏன் சாண்டி மாஸ்டர்லாம் இருக்கும்போது தலைன்னு தான் கூப்பிட்டாரு. அப்போ என்னென்னா அவங்க பிக் பாஸ் என்ன எதிர்பார்த்தாங்களோ அந்த கண்டென்ட்டை கொடுத்தாங்க. அவங்க வந்து தனக்கு உண்மையாக இருந்தாங்க. அந்த கேங்கெல்லாம் பழைய கேங்கு இதெல்லாம் கவின் இருந்த டைமாக இருக்கட்டும், போன வாட்டி இருந்த வந்து குரூப்பில் கூட எல்லாருமே தனக்கு உண்மையாக இருக்க முயற்சி பண்ணாங்க. அதனால தான் அவங்க எல்லாத்துடைய பேரும் ரெஜிஸ்டர் ஆயிடுச்சு. ஆனால் உள்ளுக்குள்ளே இருக்க இவங்க எல்லாத்துடைய பேரும் ரெஜிஸ்டர் ஆகலை, இவங்களோட கேம் ரெஜிஸ்டர் ஆகலை. எனக்கு தெரிஞ்சு இருபத்தி ஏழு நாட்கள் எந்த வித கண்டென்ட்டுமே கொடுக்க முடியாமல், அதே மாதிரி எடிட்டிங்கும் உங்களுக்கு கண்டென்ட்டை கட் பண்ண முடியாமல் இருக்கிற ஒரு ஒரு பிக் பாஸ் சீசனே இதுதான். விஜய் சேதுபதியே சொன்ன மாதிரி நீங்கள் எதையுமே பண்ணாமல் இருந்தீங்கன்னா எதை நாங்கள் உட்காந்து பார்க்குறது? நீங்கள் உங்களுக்குள்ளேயே அன்பு செலுத்திக்கிட்டு உங்களுக்குள்ளேயே வந்து பார்த்தீங்கன்னா கேமை புரிஞ்சிக்காம நீ அன்பு செலுத்து எல்லாம் வெளியே வச்சுக்கன்ட்டாங்க. நீ உள்ளுக்குள்ளே உட்காந்து நீ என்னத்தை அன்பு செலுத்துற? அப்போ கேம் என்னத்தை வச்சு ஆடுவ? குரூப் குரூப்பாக சேர்ந்து கேம் ஆடிட்டு இருந்தால் அப்படி எப்படி? இப்போ மொத்தம் பதினஞ்சு பேர், பதினெட்டு பதினாறு பதினேழு பேர் இருக்காங்க. அந்த பதினேழு பேர் ஒரு மூணு பேர் மட்டுமே வந்து ஒரு குரூப்பை சேர்ந்துட்டு உட்காந்து சண்டை போ சண்டை மூணு பேர் மட்டுமே இல்லை ஒரு அஞ்சு அஞ்சாறு பேர் ஒரு குரூப்பாக உட்காந்துட்டு இருக்கீங்கன்னா அப்போ மற்றவங்களாம் என்ன பண்ணுவான் உள்ளுக்குள்ளே வந்தவன்? சரி ரைட்டு, உங்களை வந்து தமிழ்நாட்டுக்குள்ளே இருக்கிற ஆட்கள்லேருந்து பிக் பாஸை செலக்ட் பண்ணுறதுக்கு எத்தனை பேர் நாமினேட் பண்ணியிருப்பாங்க, எத்தனை பேர் வந்து பிக் பாஸ் நான் வரணும் அப்படின்னு சொல்லிட்டு வந்து அப்ளை பண்ணியிருப்பாங்க? முந்நூறு நானூறு பேர் இருந்திருப்பாங்க. அதுலேருந்து ஒரு பதினாறு பேர் செலக்ட் பண்ணுறாங்க. தமிழ்நாட்டில் இருக்கிற அத்தனை பேருக்குமே பிக் பாஸ் ரெப்ரசன்டேட்டிவாக உள்ளுக்குள்ளே போகிற நீங்கள் தான். இது ப்ரைவேட் ப்ரோக்ராம் தான், என்டர்டெயின்மெண்ட் ப்ரோக்ராம் தான். இது வந்து நிறைய பேர்லாம் கமெண்ட்டில் போடுவாங்க, கலாச்சார சீர்கேடு அப்படி இப்படி என்னென்னமோ பேசுவாங்க. இது பிக் பாஸ் ஆடியன்ஸுக்குன்னு போடப்படுற வீடியோ. இந்த வீடியோக்குள்ளே இந்த நாட்டை காப்பாற்றுறவங்க, அரசியலை காப்பாற்றுறவங்க உள்ளுக்குள்ளே உட்காந்து பேச வேண்டிய அவசியமே கிடையாது. நீங்கள் ஸ்கிப் பண்ணிட்டு போயிருங்க. ஏன்னா நீங்கள் எத்தனை நாட்டு சம்பவங்கள் நடந்தாலும் பிக் பாஸை பார்க்கணும், பிக் பாஸை தான் பார்ப்பான். ஸோ அதனால் அது பிக் பாஸ் ஆடியன்ஸுக்கு தான் நம்ம கருத்து சொல்லிட்டு இருக்கிறோம். ஸோ அப்படி இருக்கும்போது உள்ளே வரவன் எப்படி விளாடணும்? அவன் கேம் ஆடணும். அடுத்தவனை போட்டு ஆட்டுறது தான் அவனோட கேம் அப்படின்னு நினைக்கக்கூடாது. அவங்கள போட்டு ஒழுக்கிறது, அவங்கள போட்டு கிண்டல் பண்ணுறது, கேலி பண்ணுறது. பார்வதிக்கும் தெளிவாக சொல்லிட்டாரு, என்ன பார்வதி கத்திக்கிட்டே இருக்கிறீங்க? நீங்கள் சொல்கிறீங்களா, நீங்கள் சொல்கிறத காது குத்து கேட்கணும்னா நீ காது குத்து கேட்டால் தானே அவன் காது குத்து கேட்பான் அப்படின்னு விஜய் சேதுபதி அழுத்தமாக சொல்லிட்டாரு. பார்வதிக்கு கொஞ்சம் புரிஞ்சிருச்சு. கமருதீனை வந்து இப்போ இந்த ஒரு வாட்டி தான் வந்து கமருதீன் இந்த வாரம் கொஞ்சம் அமைதியாக இருந்தான் பாருங்கள், கண்ட இடத்துல பேசாமல். அது வந்து கமருதீனுக்கு ஒரு பாசிட்டிவ் இடத்த நோக்கி நகர்த்தது. கமருதீனுக்கு வந்து எல்லாரும் எல்லாமே சொல்லுவாங்க, கமருதீனுக்கு தெளிவான புரிதல் கிடையாது, கமருதீனுக்கு தெளிவான விஷயங்கள் கிடையாது, அவனோட கோபத்தில் பல இடங்களில் நியாயம் இருக்காது. ஆனால் கமருதீன் ஃபேக் கிடையாது.
லாஜிக்கல் எனக்கு புரிஞ்ச வரைக்கும் கமருதீன் ஃபேக்கான ஆள் கிடையாது. ஆனால் அந்த ஃபேக்காக இல்லாமல் இருக்கிறது இருக்கிறது தான் கமருதீனுடைய பாசிட்டிவான விஷயமும் நெகட்டிவான விஷயமும். அந்த ஒரே ஒரு கோர் கண்டென்ட் ஃபேக்காக இல்லை, தனக்கு உண்மையாக இருக்க முயற்சி பண்ணுறான், தனக்கு என்ன தோணுதோ அதை மட்டும் தான் செய்கிறான் அப்படிங்கிற அந்த மனநிலைக்குள்ளே இருக்கிறனால தான் கவின் மேலே ஒரு சின்ன ஒரு அபிப்பிராயம் இருக்குது. அதனால தான் கமருதீன் தப்பிச்சுக்கிட்டு இருக்கிறது. ஆனால் அரோராவும் துஷாரும் ரெண்டு பேரும் இந்த வாரம் உருப்படாத கேரக்டர் ஆகிட்டாங்க. உள்ளே வந்து ஒரு கண்டென்ட்டுமே கிடையாது, அப்படியே உட்காந்துருக்காங்க. அந்த பீன் பேக் போட்டு உட்காந்துருக்கும் பாருங்க, அந்த பீன் பேக் எப்படி இருக்குமோ அந்த பீன் பேக்கை விட பொறுமையாக உட்காந்து எதையுமே செய்யாமல் இருக்குது. பீன் பேக் கூட அங்கேயும் இங்கேயும் நகர்ந்து போயிடுச்சு. ஆனால் இவங்க ரெண்டு பேரும் அதே இடத்துல உட்காந்து கிடக்குறாங்க. எனக்கு தெரிஞ்சு இந்த குறு குறு குரு துரு துருன்னு உருட்டிட்டு இருக்கிற ரெண்டு பேரும் ஒன்று பார்வதியும் ஒன்று திவாகரன் தான். அதனால வேறு வழி இல்லாமல் அவங்க ரெண்டு பேர்த்தையும் கண்டென்ட்டில் போட்டிருக்காங்க. வியன்னாவுக்கு ஒரு பாசிட்டிவான இம்பேக்ட் இப்போ தான் உருவாயிருக்குது. அந்த பிள்ளைக்கு கேமை பற்றி ஒரு தெளிவு இருக்குது. அந்த பொண்ணு வந்து கொஞ்சம் ஆர்டிஃபிஷியலாக சில கிமிக்ஸ் காட்டுது. அதே மாதிரி வந்து அந்த என்ன சொல்கிறது அந்த ஆக்டிங்லாம் காட்டுது. பட் ஆனால் அந்த ஆர்டிஃபிஷியலாக காட்டினால் கூட அது வந்து அந்த பிள்ளைகிட்ட ஒரு கேம் வந்து அட்ராக்டிவான விஷயம் இருக்குது. அந்த ஆர்டிஃபிஷியல்னஸ் இல்லாமல் அந்த பொண்ணை ரசிப்பாங்க எனக்கு தெரிஞ்ச வரைக்கும். இன்னும் கொஞ்சம் கேமை புரிஞ்சு இன்னும் கொஞ்சம் நல்லா போச்சுன்னா அந்த பிள்ளைக்கு ஒரு பாசிட்டிவான இடம் இடம் கிடைக்கும். இருக்கிறதுலே மோஸ்ட் கன்னிங்கான பர்சன்ஸ்னு பார்த்தீங்கன்னா ஒன்று சபரி வந்து மீடியாக்குள்ளேருந்து வந்திருக்காப்புல. ஸோ சபரிக்கிட்ட ஒரு கோர் கண்டென்ட் இருக்குது. ஆனால் சபரி வந்து இந்த அன்பு கேங்கு, இந்த கேங்குக்கு நான் நல்லா செய்வேன்னு நினச்சிட்டு இருந்தாங்கன்னா சபரி ஒன்றுமே இல்லாமல் உருப்படாத கேஸாக போயிடுவான், பூட்ட கேஸாக போயிடுவான். கனி அக்கா இருக்குது பாருங்கள், அந்த அக்கா தான் மெயின் கல்பிரிட். எந்த வேலையும் எவனையுமே சிந்தனை பண்ண விடாமல் அந்த உள்ள என்ன பண்ணுதுன்னா அந்த வந்து உள்ளே வந்து தான் தாட் ப்ராசஸ் ரொம்ப புகுத்திக்கிட்டு கிடக்கு. தான் மேலேயே ஒரு கான்ஃபிடென்ட் இல்லாமல் சோறாக்க தெரிஞ்சுன்னா சோறாக்கிட்டு மட்டுமே உட்காந்துட்டு இருக்கிறது, உட்காந்துட்டு அதை ஒன்றை வச்சுட்டே வந்து பார்த்தீங்கன்னா உறவை சொல்லி பேசிக்கிட்டே இருந்தேன்னா உருப்படாது. எல்லா பிக் பாஸ் சீசன்லேயுமே உறவாக இருந்திருக்கிறாங்க. ஏன் போன வாட்டி வந்து திவ திவாகரும் முத்துக்குமாரும் அண்ணன் தம்பின்னு பேசிக்கிட்டாங்க. ஆனால் ஒரு கேமுன்னு வரும்போது அவங்களுக்குள்ளேயே கிளாஸஸ் இருக்குது. இவன் இவனை பற்றி அவங்க பேசுறது, திவாகரை பற்றி திவாகர் வந்து முத்துக்குமாரை பற்றி பேசுறது, அதெல்லாம் இருக்குது. கலந்து எல்லாமே இருந்தது. பாசிட்டிவான விஷயமும் நெகட்டிவான விஷயமும் கலந்து இருந்ததுனால தான் வெளியே வந்தது பிறகும் அந்த நட்பு வந்து அவங்ககிட்ட உயிர் போட இருக்குது. அதுதான் தேவை. ஒட்டு மொத்தமாக வந்து நாங்கள் வந்து பாசிட்டிவாக நடந்துட்டு இருப்பீங்கன்னா நீ பிக் பாஸ்க்குள்ளே போகணுங்கிற அவசியமே கிடையாது அப்படிங்கிறத தெளிவுபடுத்திட்டார் விஜய் சேதுபதி. கலையரசன் வெளியே போனதுக்கு உண்டான காரணம் என்னென்னா கேம் ஆட முடியாமல் போனது. இவங்க மொத்தமாக கம்பேர் பண்ணும்போது கேம் ஆடாமே இருக்கிற குரூப்பில் வந்து துஷாரும் அரோராவை தவிர்த்து ஒரு கேம் கம்மியாக ஆடிட்டு இருந்தது வந்து கலையரசன் தான். அவனுக்கான ஸ்பேஸ் கிடைக்கலன்னு நினைக்கிறேன். ஸ்பேஸ் கிடைச்சதுல கண்டமணி கெட்ட வார்த்தை பேசி வச்சிருப்பான் போல இருக்குது. அதெல்லாம் எடிட்டிங்கில் தூக்கிட்டாங்கன்னு நினைக்கிறேன். கொஞ்சம் பொறுமையாக பேசியிருந்தால் அதெல்லாம் வந்து கண்டனுக்குள்ளே வந்திருக்கலாம். அதெல்லாம் வராமல் போனது கலையரசனோட துரதிர்ஷ்டம். நமக்கும் கொஞ்சம் வந்து வேற ஆள் வழி கிடையாது. நாளைக்கு வந்து வயல்காடு என்று உள்ளே இறக்குறாங்க. அதனால தான் இன்றைக்கே வந்து பார்த்திங்கன்னா நாமினேஷன் கலையரசன் வெளியே போகிறான்னு சொல்லி கலையரசனை வெளியே அனுப்பிட்டாங்க. அந்த பையன் வந்து எல்லாத்துலையும் தனித்தனியாக பேசணும்னு சொல்லி ஏதோ முயற்சி பண்ணிட்டு இருந்தால் அதுக்கு முன்னாடியே கட் பண்ணிவிட்டு தெளிவாக பேச விடாமே கட் பண்ணிட்டாங்க. இது வந்து விஜய் சேதுபதி ஒரு டைம் வச்சிருப்பார் போல இருக்குது. மூணு மணி நேரம் நாலு மணி நேரமா இல்லை ஒரு நாளைக்கு தான் அவள் தான் கால் ஷீட் போல். அந்த கால் ஷீட்டுக்குள்ளே எல்லாத்தையும் முடிக்கணுங்கிறதுக்காக ரொம்ப அவதிப்படுத்துகிற மாதிரி ஒரு ஃபீலிங்காக இருக்குது. அது ஒன்று தான் எனக்கு வந்து பிடிக்கல. கொஞ்சம் வெளியே போகிறவங்கள கொஞ்சம் காமாக வெளியே அனுப்பலாம், அதுக்கான டைம் ஸ்பேஸை உருவாக்கலாம். இப்போ முதல்லாம் பத்து பதினோரு மணி வரைக்கும் போனால் கூட பரவாயில்லன்னு தோணும். இப்போ வந்து டென் தேர்ட்டிக்கு முடிச்சே ஆகணும் அப்படிங்கிற மனநிலைக்குள்ளே ரொம்ப ப்ரெஷர் பண்ணுற மாதிரி தெரியுது.
கே நல்ல எபிசோடை கூட கொஞ்சம் ஸ்லோ பண்ணிக்கிட்டே இருக்கிற மாதிரி ஏதோ ஒரு விஷயத்தை வச்சு அவதிப்படுத்துகிற மாதிரி தோணுது. அதை கொஞ்சம் சரி பண்ணலாம். அப்புறம் வந்து வேறு என்ன விஷயம் ரொம்ப இன்ட்ரெஸ்டிங்கான விஷயம் நடந்தது, அவ்வளோதான். அப்புறம் பதினோரு பேர் சம்மந்தப்பா இவங்களை பற்றி என்ன சொல்கிறீங்க? அப்புறம் ரம்யா ரம்யா போட்டு பொழந்து விட்டாப்புல. ரம்யா வந்து பார்த்திங்கன்னா எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் ரம்யா வந்து ஒரு போல்டான பிளேயர். அந்த பிள்ளைக்கு வந்து கொஞ்சம் தெளிவுலாம் இருக்குது. ஆனால் என்ன பிரச்சனைனா அந்த தெளிவை எங்கே பயன்படுத்துறதுன்னு தெரியாமல் முழிச்சுன்னு இருக்குது. இப்போ அதுதான் ரம்யாவோட மெயின் ப்ராப்ளம். இப்போ வந்து அவர் தெளிவுபடுத்துகிறாரு, நீ குரூப்பிசம் பண்ணாத, உன்னாலேயே ஆட முடியும், நீ ஒழுங்காக உன்னோட கேமை உன்னோட தைரியத்தை இதில் பயன்படுத்து, பயன்படுத்தினா நீ சர்வே ஆகி நல்லாவே கொண்டு போகலாம் அப்படின்னு தெளிவுபடுத்துகிறாங்க. அது ரம்யாவுக்கு கண்டிப்பாக புரிஞ்சிருக்கும். அது அந்த பிள்ளை எப்படி இருந்தாலும் வந்து அதை தெளிவுபடுத்திக்கும் நான் நம்புகிறேன். இதுக்கப்புறமேட்டு வந்து பெருசாக அடி வாங்காதுன்னு நினைக்கிறேன். பிரவீன்ராஜ் சுத்தம் கோமாளி தான். அந்த பயவுலைக்கு என்ன சொன்னாலும் தான் வந்து இந்த மிலிட்ரி ஆஃபீஸர் மேலே உருட்டிட்டு இருந்தான். அந்த அந்த கண்டென்ட்டே எடுக்கலை. அது நாளைக்கு தான் எதாவது எடுத்து பேசுவாங்களா அப்படின்னு நினைக்கிறேன். ஆக பிரவீன்ராஜை பற்றிலாம் ஒன்றும் பெருசாக கேம் ஆடுறீங்களே, இந்த வாட்டி தப்பிச்சிட்டியான், நாமினேஷன் ஃப்ரீ பாஸ் கிடச்சி ஏதோ ஒரு கேம் ப்ளே பண்ணி தப்பிச்சிட்டியான். விக்கல் விக்ரம் பற்றி ஒன்றும் பேச கிடையாது. அப்புறமேட்டு வேறு யாரோ ஒருத்தவங்க ஒருத்தர் சைடில் உட்காந்துருப்பாங்களே, ஒன்றுமே பேசாமல் உட்காந்துருப்பாங்களே, அது அதை பற்றியும் ஒன்றும் அவங்கள பற்றிலாம் வந்து ஒரு மைண்ட்லேயே பேரே வர மாட்டேங்குது. அந்த அளவுக்கு தான் அவங்களோட கேமில் இருக்குது. மொத்தத்தில் இந்த பிக் பாஸ் ஹவுஸுக்குள்ளே மெயினாக கேட்க வேண்டிய கேள்வியெல்லாம் ஒழுங்காக கேட்டது, கேட்ட முறையில் கேட்டது வந்து பார்த்தீங்கன்னா விஜய் சேதுபதி இந்த எபிசோடில் தான். எனக்கு அது ரொம்ப ரொம்ப மனசுக்கு நெருக்கமாக இருந்தது. விஜய் சேதுபதி மேலே ஒரு தனி ஒரு ஹோஸ்ட்டாக விஜய் சேதுபதி வந்து இன்றைக்கி தான் அவருடைய லைஃப்பில் ஒரு பிள்ளையார் சொல்லி போட்ட மாதிரி ஒரு ஃபீல் எனக்கு கிடைக்குது. இந்த ஃப்ளோவில் இந்த ஃபோர்ஸில் விஜய் சேதுபதி போனார்னா கண்டிப்பாக பிக் பாஸில் இந்த மற்ற மற்ற ஸ்டேட்டில் நடக்கிற அந்த எபிசோடு மாதிரி இன்னும் அழுத்தமாக கொண்டு வந்து சேர்த்த முடியும். அதே மாதிரி ஒரு பிக் பாஸ் வீட்டுக்குள்ளே நடக்குது, ஏழு நாளுக்குள்ளே நடக்குதுன்னா எல்லாருமே நம்ம எல்லாருமே பலதரப்பட்ட ஆடியன்ஸு. அவங்க நம்ம என்ன பண்ணுவோம்னா ஒவ்வொருத்தருக்கும் ஒவ்வொரு விதமான ஆட்களை தான் நம்ம இதை டார்கெட் பண்ணி பார்ப்போம். அவங்க நம்ம ஃபேவரட்டாக இருப்பாங்க, அவங்க பண்ணுறது சரின்னு தோணும். ஸோ அதை பற்றி தான் நம்ம அதிகமாக பேசுவோம். பட் ஆனால் அதையும் தாண்டி தான் கேம் இருக்கும். நம்மளை பொறுத்த வரைக்கும் என்னென்னா நமக்கு தேவையானது நமக்கு புரிஞ்ச கேமை தான் பேசணும்னு சொல்லி நினைக்கிறோம். பட் ஆனால் அதுக்கு ஒரு பெரிய டீம் போட்டு பண்ணுறாங்க. அதில் வந்து மேக்ஸிமம் கேள்வி, அதாவது ஆடியன்ஸோட பாயிண்ட் ஆஃப் வியூலேருந்து வர மேக்ஸிமம் கேள்வியை அட்ரஸ் பண்ண ஒரு சீசன் அப்படின்னு சொன்னீங்கன்னா அது இந்த சீசனில் இந்த சீசனில் வந்து இந்த ஒரு எபிசோடு, இந்த சா சாட்டர்டே எபிசோடு தான் ரொம்ப நல்லா வந்து பண்ணியிருக்காங்க. அதே மாதிரி கானா வினோத்துக்கும் மூக்கு உடச்சி விட்டாங்க, தேவையில்லாமல் புள்ளி பண்ணிட்டு இருக்கீங்க அப்படின்னு சொல்லிட்டு. எஃப்ஜேக்கு வந்து எஃப்ஜேக்கும் வந்து பார்த்தீங்கன்னா வார்னிங்கே கொடுத்துட்டாங்க. கடைசி எல்லாத்தையும் முடிக்கும் எஃப்ஜேக்கு வார்னிங்கே கொடுத்துட்டாங்க. இஷ்டத்துக்கு பேசிக்கிட்டு இருந்தீங்கன்னா அதுக்கப்புறம் அடுத்த வாரம்லாம் நீங்கள் உள்ளே நிற்க மாட்டீங்க, என்கிட்ட தான் வந்து நிற்கணும், அதுக்கு ஒன்றும் பண்ண முடியாது. இதுக்கு மேலெல்லாம் வந்து நீங்கள் பண்ணுற எல்லா அழிச்சாட்டத்தையும் பொறுத்துக்கிட்டு இருக்கணும் அப்படிங்கிற அவசியம் எங்களுக்கு கிடையாது அப்படிங்கிறத விஜய் சேதுபதி தெளிவுபடுத்திட்டாரு. எஃப்ஜேக்கு அது புரிஞ்சிருக்கும் அப்படின்னு நான் நம்புகிறேன். பார்க்கலாம். அதுக்கப்புறமேட்டும் லூஸ் டாக் விட்டாங்கன்னா கன்ஃபார்மாக எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் பிக் பாஸ் நடந்துகிட்டு இருக்கும்போதே, அதாவது வீக் டேஸில் நடந்துகிட்டு இருக்கும்போதே ஆட்டோமேட்டிக்காக பிரச்சனை ப வந்து ஒருத்தவங்களை வெளியே வெளியே அனுப்புனா தான் பயங்கரமாக பயப்படுவாங்க.
போன சீசனில் ஒரு போன சீசனில் நடக்கும்போது ஒரு சண்டை நடக்கும்போது அப்படியே ரெட் கார்டு ஒன்று இருக்குல்ல, தேவையில்லாமல் பேசாத அப்படின்னு ஒரு சின்ன ஒரு விஷயம் நடந்தால் கூட ஒரு பயத்தோடு இருப்பாங்க. விஜய் சேதுபதி வந்து ஒரு ஹோஸ்ட்டாக ஒரு மரியாதை கொடுப்பாங்க. அந்த மரியாதையை வந்து இங்கே சரியாக கொடுக்கல. இந்த ரீல்ஸ் பண்ணிட்டு இருக்கும்போது பிக் பாஸ் கூப்பிட்டு போகாமல் இருந்தது, அதையும் மென்ஷன் பண்ணி கேட்டாப்புல அவரும். அந்த அளவுக்கு நீங்கள் பிக் பாஸ்ன்னு சொல்லி பேசி பழகுங்க. முதல்ல பேசி உங்ககிட்ட ஒரு பாண்டிங் வரட்டும். பிக் பாஸே சொல்லுவார், நல்ல பாண்டிங்கில் இருக்கீங்கன்னா அந்த ஆளே சொல்லுவார். எப்படின்னா பிக் பாஸுங்கிறது வந்து ஒரு டாஸ்க்கு கொடுக்குற ஒரு வாய்ஸ் கிடையாது, அது வந்து ஒரு உறவு சார்ந்த ஒரு விஷயம். அது வந்து அந்த பிக் பாஸுங்கிற அந்த எப்படி சொல்கிறது, வாய்ஸ் வேணால் யாரோ ஒருத்தவங்க சம்பளத்துக்கு போட்டு வேலை பார்க்கலாமே தவிர அந்த வாய்ஸுக்குன்னு ஒரு கேரக்டர் கொடுத்துருக்காங்க. அந்த கேரக்டரை நீங்கள் ஒழுங்காக செயல்படுத்துங்க அப்படின்னு அழுத்தம் திருத்தமாக சொல்லிக்கிறாங்க. அந்த கேரக்டர்லேருந்து நீங்கள் நல்லா கொண்டு போனீங்கன்னா அவரே உங்களுக்கு கண்டென்ட் கொடுப்பாரு. அந்த கண்டென்ட்டுக்கு ரியாக்ட் பண்ணுங்கள். பிக் பாஸ் பண்ணுற காமெடி, பிக் பாஸ் உங்களை காமெடினா ஏற்றுக்கணும். பிக் பாஸ் வந்து அந்த அவர் அந்த பிக் பாஸ் பண் அந்த எப்படி சொல்கிறது, இவங்க ஒரு கேரக்டர் உருவாக்கியிருக்காங்களே பிக் பாஸ், அந்த கேரக்டரோட பல்ஸுக்குள்ளே உள்ளே இருக்க வந்து க இவங்க போகணும் கண்டஸ்டன்ட். அப்போ தான் வந்து அந்த ஆடியன்ஸுக்கும் அது கனெக்ட் ஆகும். ஏன்னா ஆடியன்ஸ் என்ன ரியாக்ட் பண்ணுறாங்களோ அதை தான் பிக் பாஸ் ரியாக்ட் பண்ணுவார். அதுதான் வந்து இவங்களுக்கு புரிஞ்சிக்க வேண்டிய விஷயம். இவங்க அந்த கண்டென்ட்டுக்குள்ளே இல்லை, பிக் பாஸ் ரியாக்ஷன் பண்ணுறதுலாம் இவங்க வந்து பெருசாக எடுத்துக்கிறதே இல்லை, டாஸ்க்குள்ளே பெரிய கான்சன்ட்ரேஷனோட இருக்கிறதே இல்லை. இப்படி எதையுமே முழுசாக வந்து ப புரிஞ்சிக்காமல் இவங்க ஆடிட்டு இருந்தனால தான் கேம் வந்து அப்படியே சாணி தண்ணி மாதிரி சப்புன்னு கிடந்தது. இன்றைக்கி தான் கொஞ்சம் ஓரளவுக்கு வந்து பார்த்திங்கன்னா ஒரு கொள்ளு பட்டாசு வெடிக்கிற மாதிரி இருக்குது. இந்த பிஜிலி வெடி அளவுக்கு இன்றைக்கி தான் வந்து வெடிச்சிருக்குது. இது முன்னெல்லாம் வெறும் கொள்ளு பட்டாசு மாதிரி கொட்டி கொட்டி தான் சண்டை வ சத்தம் வரமாக இருந்தது. இப்போ தான் தூக்கி போட்டால் வெடிக்கிற அளவுக்கு வந்துருக்குது. அணுகுண்டு மாதிரி வெடிக்கணும் அப்படிங்கிற நிலைமை நோக்கி நகருது. பார்வதிக்கும் ஒரு பெரிய பாசிட்டிவான இடத்த வந்து விஜய் சேதுபதி கொடுத்துருக்காரு. நீங்கள் வந்து நல்ல பிளேயரு, உனக்கு நல்லா பேச தெரியுது, திறமை இருக்குது, எல்லாமே இருக்குது. பட் ஆனால் அதை நீ சரியாக பயன்படுத்துகின்ற தன்மைக்குள்ளே இல்லை. எப்படி அதை பயன்படுத்தி கொண்டு போகணும், எப்படி நம்ம சொல்லணும் அப்படிங்கிற ஒரு புரிதல் உனக்கு கம்மியாக இருக்குது. அதை நீ தெளிவுபடுத்திக்க, அதுக்கப்புறம் கண்டிப்பாக உனக்கு நிறைய விஷயங்கள் நடக்கும்னு இருக்காங்க. அப்போ பார்வதி தன்னோட, நான் ஆல்ரெடி சொல்லியிருக்கேன், ஒரு நான் கூட ஒரு டைம் ஒரு வீடியோவில் சொன்னேன். என்னென்னா பார்வதிக்கு நல்ல வந்து கேம் ஆடுற தன்மை இருக்குது. பட் ஆனால் அந்த கேமில் அது பேசுகின்ற பாயிண்ட்டுக்குள்ளே நியாயம் இல்லாமல் இருக்கும் பல இடங்களில். அதை மட்டும் கொஞ்சம் சரி பண்ணிக்கிட்டு தான் எடுக்கிற ஸ்டாண்டு எது எடுத்தாலும் எதிர்ப்பேன் அப்படிங்கிற ஸ்டாண்டை தாண்டி இதுக்கு தான் எதிர்க்கணும், இதுக்கு வந்து நம்ம அக்செப்ட் பண்ணி போகணும், இதுக்கு நம்ம வந்து அமைதியாக தான் போகணும், இந்த வேலையை நம்ம செய்யணும், சில விஷயங்களை விட்டு கொடுக்கணும், இது எல்லாத்தையும் யோசிச்சு பார்வதி நடந்துச்சுன்னா அந்த பிள்ளையை தவிர மிகப்பெரிய ஒரு விஷயத்தை எதுவும் பண்ண முடியாது. இதில் வேறு நடுவில் வந்து பார்த்தீங்கன்னா திவாகர் வந்து பார்வதியை பேசிட்டு இருக்கும்போது இன்னும் கூட திவாகருக்கு சில புரிதல்கள் இல்லை. ரொம்ப நாளைக்கு அந்த ஆள் சர்வே பண்ணுறதுக்கான வாய்ப்புகள் மிக மிக கம்மி அப்படி தான் நான் நினைக்கிறேன். ஏன்னா அவ பேசுகின்ற விஷயம் இன்னும் கூட புரிதல் இல்லைங்கிற மாதிரி தோணுது. எனக்கு தெரிஞ்ச வரைக்கும் திவாகர் வெளியிருந்து ஒரு சைக்காலஜி, அதாவது ஒரு டாக்டர் இருக்கான்னு, மனத்தத்துவ டாக்டர் இருக்கான்னா ஒரு டாக்டர்கிட்ட போய் தெரிஞ்சுக்கிட்டு நிறைய பேர்கிட்ட பேசி புரிஞ்சுக்கிட்டு ஒரு மெச்சூரிட்டி கொண்டு வர்றதை தாண்டி இந்த பிக் பாஸுக்குள்ளே விஜய் சேதுபதி இந்த ப்ரோக்ராம் கொடுக்குற அந்த மெச்சூரிட்டியை மட்டும் அந்த ஆள் கரெக்டாக புரிஞ்சுக்கிட்டாருன்னா மிகப்பெரிய இடத்துக்கு வரலாம். கமருதீனும் பார்வதியும் ரெண்டு பேரும் சேர்ந்துக்கிட்டு வந்து பார்த்தீங்கன்னா வந்து நான் வந்து லவ் ட்ராக்லாம் எடுக்கக்கூடாது, நான் உன்னை பற்றி இது பண்ண மாட்டேன் அதை பண்ண மாட்டேன், அவங்களுக்கு ஒரு மியூச்சுவல் அண்டர்ஸ்டாண்டிங்கில் பேசிகிட்டு இருந்தாங்க. பட் ஆனால் விஜய் சேதுபதி இதை பேசினதுக்கு அப்புறமேட்டு அவங்களுக்குள்ளேயும் ஒரு சின்ன புரிதல் வந்திருக்கும். நம்ம என்னதான் வந்து லவ் ட்ராக் அது இதுன்னு எடுத்து போட்டால் கூட கேமில் கேமாக இருக்கணும், பேச்சில் பேச்சாக இருக்கணும், ஃப்ரெண்ட்ஷிப்பில் ஃப்ரெண்ட்ஷிப்பாக இருக்கணும் அப்படிங்கிற எல்லா விஷயங்களையும் புரிஞ்சுக்கிட்டு நடந்துக்கணும் அப்படிங்கிறது அவங்க ரெண்டு பேர்த்துக்குள்ளே கண்டிப்பாக வந்திருக்கணும் அப்படின்னு நான் நினைக்கிறேன். எனக்கு தோணுதை நான் சொல்லிட்டேங்க. இன்றைக்கி எபிசோடு திருப்திகரமாக இருந்தது, எல்லா விதத்துலையும் எனக்கு திருப்திகரமாக இருந்தது. உங்களுக்கு எப்படி இருந்தது அப்படிங்கிற விஷயத்த நீங்கள் தாராளமாக கமெண்ட் எழுதுங்க. இன்னும் நிறைய பேசலாம். ஓகே, நாளைக்கு மறுபடியும் எபிசோடு பார்த்துட்டு இன்னும் என்ன இன்ட்ரெஸ்டிங்கான ப்ரோமோ வருதுன்னு சொல்லி பார்த்துட்டு மறுபடியும் சந்திப்போம். நன்றி, வணக்கம். நான் உங்கள் பாரதி.